வணக்கம் நண்பர்களே. சாந்திபுரம் செம்மறி ஆட்டு சந்தை ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 11 மணி வரைக்கும் இருக்கும் இந்த சந்தை. இன்றைக்கி வந்து பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதனால் வந்து ஆடுகளோட வரவு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆட்டுகளோட விலை என்ன, 3 மாத குட்டியோட விலை என்ன, அதே மாதிரி 6 மாத குட்டியோட விலை என்ன, வெட்டுக்கு வாங்குறவங்களோட விலை என்ன, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். நம்ம வந்து நம்ம தம்பியோட ஆட்டு பண்ணையிலேருந்து ஆடுகளை வந்து சேல் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஒரு கிடாயோட விலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா 1.5 வருஷம் வளர்ந்துருந்த கிடாயி கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து ஒரு 45 கிலோ வெயிட் வரும். அந்த கிடாயோட விலை வந்து நாங்கள் வந்து 40,000 ரூபாய் சொன்னோம். லாஸ்ட்டாக வந்து 33,000க்கு நாங்கள் வந்து சேல் பண்ணோம். கிட்டத்தட்ட நல்லா வந்து தீவனம் கொடுத்து வளர்த்த 11 கிடாயோட விலை தான் நம்ம இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 3 கிடாயோட விலை வந்து 1,00,000 ரூபாய் கிட்டத்தட்ட சொல்லி அவங்க வந்து லாஸ்ட்டாக நம்ம கிட்ட வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா 60-95,000 ரூபாய்க்கு சம்திங் வந்து வாங்கிக்கினாங்க. நல்லா ரேட்டுக்கு தான் போச்சு. ஆனால் வளர்க்குற விதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம தீவனம் கொடுத்து வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா ரேட்டும் போகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சென்டர் லைனில் இருக்கிறதெல்லாம் வந்து 6 மாதத்த குட்டி. ஒரு ஒரு குட்டியோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் வந்து 15லேருந்து 18 கிலோ இருக்கும். அதோட விலை வந்து ஜோடி 25,000 அப்படின்னு வந்து சொன்னாங்க. நம்ம வந்து 25,000 ரூபாய்க்கு வாங்குற நிலைமையில கிடையாது. அதனால் நம்ம வந்து ஒரு 18,000 ரூபாய் வரைக்கும் கேட்டு பார்த்தோம். அவங்க வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து ஒரு 11 மணி வரையும் வெயிட் பண்ணி வாங்கி பார்ப்போம், அதுக்கப்புறமா எந்த குட்டி நிற்கிதோ அதை வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து விட்டுட்டு வந்துட்டோம். இல்லைன்னா நம்ம வந்து அடுத்த வாரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் வந்து வளர்க்குற குட்டிகளோட விலை வந்து என்றைக்கும் வந்து அதிகமாக தான் இருக்குது. அதே நம்ம கொண்டு போய் சேல் பண்ணும்போது அதோட விலை வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. சமயம் பார்த்து தான் நம்ம வந்து சேல் பண்ணி ஆகணும். இல்லை வந்து இப்போ திருவிழா காலங்களிலோ இல்லை பக்ரீத் சமயத்துலேயோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம சேல் பண்ணோம்னா நமக்கான ரேட் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ இந்த ஃபஸ்ட் லைனில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 மாதத்து குட்டி ஒரு ஜோடி வந்து 18,000 சொன்னாங்க. நம்ம ஒழுங்காக பேசி வாங்கினோம்னா ஒரு 13லேருந்து ஒரு 14,000க்கு வந்து வாங்க முடியும். ஒரே சைஸில் தான் இருக்குது. இப்போ வந்து பொனை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. பார்க்கும்போது வந்து ஒரே சைஸில் தான் இருக்குது. என்றைக்கும் குட்டி வாங்கும் போது கழட்டி தனியாக வந்து நம்ம கட்டி நம்ம கூட வந்து எந்த அளவுக்கு நடக்குதுன்னு வந்து பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து அதோட ரேட்டை வந்து நம்ம நிர்ணயம் பண்ணணும். ஏன்னா ஒரு சில குட்டிகள் வந்து ஒரே லைனில் இருக்கும்போது எல்லாம் ஒரே சேமாக தான் நமக்கு தெரியும். அதில் வளர்ச்சி எப்படி இருக்குது எப்படி இல்லைன்றது வந்து நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து வெட்டுக்கு வந்த குட்டிங்க தான். இதெல்லாம் வந்து வளர்ப்பு ஆட்டுக்குட்டிகள் தான். இதெல்லாம் 3 மாதத்து குட்டி 13,500 ரூபா வந்து ஜோடி சொன்னாங்க. அந்த ரேட்டுக்கு நம்ம வாங்கலாமான்னு கேட்டால், இல்லை நான் வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 குட்டி தான் வச்சு வளர்க்க போகிறேன் அப்படின்ற சமயத்தில் வந்து ஒன்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நான் பெருசாக வந்து பண்ண தான் வைக்க போகிறேன், எனக்கு வந்து கரெக்டான ஒரு குட்டி தேவை, ஆட்டுக்குட்டிகள் வந்து நான் வாங்கிட்டு போய் நான் வந்து பராமரிப்பு வந்து அந்த அளவுக்கு நான் பண்ண முடியாது, பால் ஊட்டியோ இல்லை மற்றபடியோ வளர்க்குறதுக்கு கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு 4லேருந்து ஒரு 5 மாதத்துக்கு மேலே இருக்கிற குட்டிகளை வாங்கினோம்னா கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயிட்டு, ஒரு குட்டியோட வெயிட் வந்து குறைஞ்சது வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 கிலோவனா இருக்கணும் வெயிட்டு. அந்த மாதிரி குட்டிகளை வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணி வாங்கினோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு அம்மா வந்து வாங்குறதுக்காக தான் அந்த 25,000 ரூபா சொன்னாங்க ஒரு ஜோடி. அதில் வந்து அந்த அம்மா கரெக்டாக வந்து கரெக்டான ஒரு ரேட்டு வந்து எவ்வளோ சொன்னாங்கன்னா 18லேருந்து 20,000 ரூபாய் கிடைச்சா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஆள் வந்து நம்ம அந்த ரேட்டுக்கெல்லாம் நம்மளால் கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து வியாபாரி சொல்லிட்டு இருந்தார். ஆனால் நம்ம லாஸ்ட்டாக 19,500 ரூபாய்க்கு வந்து 2 குட்டி வாங்கினாங்க. ஆனால் அவர் பிடிச்சி கொடுக்குற குட்டியை தான் வந்து அவங்க எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அதிலே இப்போ பாருங்கள், இப்போ நம்ம லைனில் பார்க்கும்போது எல்லாம் ஒரே சரிசமமாக தான் இருக்குது. ஆனால் அதுலேயும் வந்து சில குட்டிகள் வந்து வெயிட்டு கம்மியாகவும் லென்த்து கம்மியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். பண்ணைக்குன்னு நம்ம தேர்வு செய்யும் போது லென்த்து கரெக்டாக இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 3லேருந்து ஒரு 5 மாதத்துக்கு ரேஞ்சில் இருக்கிற ஒரு குட்டிங்களை தான் நம்ம செலெக்ஷன் பண்ணணும். வாங்கிட்டு போய் நம்ம விட்ட உடனே நம்ம அதை இடத்துக்கு தகுந்த மாதிரி தீவனம் வந்து கரெக்டாக அது எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு அது வந்து கரெக்டாக கிளைமேட்டுக்கு சூட் ஆகிற மாதிரி ஒரு குட்டிகளை வந்து செலெக்ஷன் பண்ணணும். இல்லை நான் வந்து பக்கத்தில் தான் இருக்கேன், ஆந்திராவில் தான் இருக்கேன், ஆந்திரா பார்டரில் தான் இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம வாங்கிட்டு போனோம்னா அந்த தீவனம் வந்து ஓரளவுக்கு செட் ஆகும். இல்லை நான் கொஞ்சம் ரொம்ப நம்ம தமிழ்நாட்டிலே வந்து ரொம்ப உள் மாவட்டத்தில் இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம வந்து வாங்கிட்டு போய் பழகுற முறையில் தான் வந்து அந்த குட்டிகள் வந்து தீவனம் எடுக்கும். அதை வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். மற்றபடி கிளைமேட்டுக்கோ இல்லை வெயிலுக்கோ நமக்கு வந்து செட் ஆகாதா அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் செட் ஆகுது. நம்ம கொடுக்குற தீவனம் ஃபஸ்ட்டு 1லேருந்து ஒரு 2 நாள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படும். அதுக்கப்புறமா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும் எல்லாமே வந்து. ஏன்னா நம்மளும் வந்து தமிழ்நாட்டில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு வளர்த்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5வது பேட்ச் நாங்கள் வந்து சேல் பண்ணியிருக்கோம். நல்லா தான் போயிட்டுருக்கு. என்ன ஒரு பிரச்சனைன்னா இது கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருச்சு, கொம்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று வந்து இடிச்சிக்குது. அந்த சமயத்தில் வந்து எல்லா ஆடுகளையும் வந்து தனித்தனியாக பிடிச்சி கட்டுற மாதிரி வந்து நமக்கு வந்து வந்துடும். ஏன்னா நம்ம இப்போ வந்து குட்டிகள்லாம் எல்லாத்தையும் ஒரே முறையில் ஒரே இதில் வந்து ஒரு பட்டியல் போட்டு அடைச்சிருவோம். ஆனால் இது வளர ஆரம்பிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து சண்டை அடிக்கும். அந்த சண்டையில் வந்து நிறையா ஆடுகள் வந்து நமக்கு இறக்குறதுக்கான இதுவும் வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருச்சு, சண்டை அடிக்குதுன்னுன்ற பட்சத்தில் நம்ம தனியாக கட்டி வைக்கிறது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி தீவனம் கொடுக்கும் போதும் சரி, தனித்தனியாகவே வந்து எல்லாத்துக்கும் தீவனம் கொடுத்தோம்னா கரெக்டான ரேட்டுக்கு வந்து நம்ம சேல் பண்ண முடியும். அதோட நம்ம சேல் பண்ணும் போது. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து என் தம்பியோட ஆடுகளை வந்து சேல் பண்ணும்போது நாங்கள் எதிர்பார்த்து போனது ஒரு கிடாயோட விலை வந்து 40லேருந்து ஒரு 45,000 ரூபாய் கிட்டத்தட்ட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போனோம். ஆனால் வந்து நாங்கள் சேல் பண்ணது வந்து 33,000 தான். ஓகே, ஒரு 1.5 வருஷத்தில் வந்து பார்ட் டைம் ஜாப்பாக இதை பார்க்கும்போது ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சேல் பண்ணிட்டோம். என்றைக்குமே வந்து நம்ம ஆடுகளை விற்கும் போது சரி, கரெக்டான ஒரு சமயம் வந்து நமக்கு தேவை. திருவிழா காலங்களில் திரும்பவும் நான் சொல்லிக்கிறேன், அந்த சமயத்தில் விற்றோம்னா நம்ம ஒரு 45,000 எதிர்பார்க்குறோன்ற சமயத்தில் ஒரு 38 ஒரு 35,000 ரூபாய்க்கான ரேட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ வந்து சேல் பண்ணோம்னா அந்த ரேட்டு வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா இப்போ வந்து ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது சந்தையில். இன்றைக்கி மழை காலங்கள்லேயும் வந்து அந்த அளவுக்கு வந்து நிறைய ஆடுகள் வந்து வந்திருந்தது. இப்போயே இந்த மாதிரி இருக்குன்னா மழை இல்லை, நல்லாவே இருக்குது. அந்த சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஆடுகள் வந்து சேலுக்கு வர ஆரம்பிக்கும்.
13,000 ரூபாய் ஜோடி.
அப்போ வந்து விலை வந்து நம்ம நிர்ணயிக்கிற விலை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்காத போயிடும்.
இது ஒரு ஆட்டுக்குட்டி.
அதனால் என்றைக்குமே வந்து ஆடுகளை வந்து வாங்கிட்டு போய் நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதோட தீவனம் வந்து கரெக்டாக இருக்கணும்.
மழை ஃபுல்லாக மழை, மழையில் வந்து ஒன்றும் இது ஆடு
நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வாங்கிட்டு போன ஃபஸ்ட் நாளே வந்து டாக்டரை வந்து வெட்டினரி டாக்டரை பேசி அவர்கிட்ட வந்து இதுக்கு டிவார்மிங் ப்ளஸ் வந்து லிவர் டானிக் வந்து ஃபஸ்ட் நாளே நம்ம கொடுத்துட்டோம்.
ஜோடி அவங்க 15,000 சொல்லிருக்காங்க. அவங்க 13,000த்துக்கு அவங்க கேட்டுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸ் வந்து லிவர் டானிக் வந்து கொடுத்துட்டு இருந்தோம்.
அவங்க கூட வாங்கலாம் வந்து. ஏன்னா
அதனால் வந்து இதுக்கு சளி பிடிக்கிறதோ மற்றபடியோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து வளர ஆரம்பிச்சிது.
சீல் போட்டு தான் ஆள் இல்லை. அவன் இங்கே தான்
மந்த்லி ஒன்று வந்து லிவர் டானிக் மட்டும் தான் கொடுத்தோம்.
அவன் சதீஷை விட்டா வரமாட்டேன்ட்டான்.
ஏன்னா நம்ம வந்து பண்ணை முறையில் வளர்க்குறதுனால ஒரே இடத்துல இருக்குது.
அவன் வீட்டுக்காரி வந்துக்கிறாளாம்.
இதை மேய்ச்சல் முறையில் வளர்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து எதுவுமே கொடுக்கலனாலே நல்லா தான் பண்ணை முறையில் வளர்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியது வந்து நிறைய இருக்குது நண்பர்களே.
வீட்டுக்காரி வந்தால் அம்மா அனுப்பணுன்றான்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சந்தையில் கொண்டு போய் நம்ம பண்ணையிலேருந்து பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான ரேட்டும் வந்து டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வியாபாரிங்க எப்படியெல்லாம் வந்து சேல் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் வந்து சேல் பண்ணி ஆகணும். இப்போ நாங்கள் வந்து 15 ஆடு நாங்கள் பிடிச்சிட்டு போனோம் சேல் பண்ணுறதுக்கு அப்படின்னா 4 பேராக மாறி 4 4 குட்டியாக வந்து நாங்கள் வச்சுருந்தோம்.
ஒன்று வாங்கினாங்க.
அப்போ வந்து அது கரெக்டான ஒரு ரேட்டுக்கு வந்து போச்சு. ஏன்னா வியாபாரிங்க ஒரு ஒரு இடத்துலேருந்து ரெண்டு ரெண்டு குட்டி ஒரு ஒரு குட்டியாக அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து தான் வந்து அவங்க சேலுக்காக கொண்டு வராங்க.
எல்லாம் ஒரே சைஸ் குட்டி
அந்த சமயத்தில் வந்து நம்ம நினைக்கிற ரேட்டு வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம்.
கரெக்டாக இருக்குது. ஆனால் இப்போ வாங்கி வாங்கி ஏற்றுறாங்க வியாபாரிங்க.
ஏன்னா தனித்தனியாக சேல் பண்ணும்போது ஒன்றாவே வச்சுருந்தோம்னா ஒரே வியாபாரி வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ரேட்டு சொல்லுவார்.
ஒரே சைஸ்
அப்போது வந்து நமக்கு ஒரு 2-3 ஆயிரம் ரூபாய் வந்து நஷ்டம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த சைஸெல்லாம் கொஞ்சம் சின்னசாகிறதெல்லாம் வாங்குவாங்க. கனகராஜா வாங்கிட்டு போனது கூட ஒரு 9 குட்டி சின்ன குட்டி, ஒரு 5 குட்டி கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு போனார்.
எப்படின்னா ஒரு குட்டியோட விலை வந்து ஒரு ஆட்டோட விலை வந்து 33,000 நான் சேல் பண்ணணுன்னா இப்போ நான் 10 கிடாயும் ஒரே ரேட்டு சொன்ன ஒரே ஒரு விலைக்கு சொன்னாங்கன்னா அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
திரும்ப இப்போ இருக்கிறது வந்து அந்த சைஸே கொஞ்சம் வாங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொம்பு வந்து நம்ம கிட்ட இருக்குது பாரு இப்போ
அது வந்து அந்த ஒரு ஆண்டு மேலே வந்து நமக்கு 3000 2000 குறைஞ்சிச்சினாலே அது டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜுக்காக நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த சைஸ் கூட கிடையாது, அதை விட பெரிய சைஸ். நம்ம பெரிய கடாய்க்கு பாரு, அதை விட கொஞ்சம் சின்னசாகும்.
அதனால் என்றைக்கும் சேல் பண்ணும் போதும் வியாபாரிங்களோட தந்திரம் என்னவோ அதை நம்ம புரிஞ்சு தான் நம்ம வந்து சேல் பண்ணி ஆகணும்.
இந்த ரேட்டில் இருக்குது பாரு, நல்லா தான் இருக்குது.
இப்போ முதல் விஷயம் வந்து நான் பண்ணையிலேருந்து தான் கொண்டுட்டு வரேன் அப்படின்ற சொல்கிறத விட நான் வந்து சேல் பண்ணும் போது கொண்டு போய் மார்க்கெட்டில் நிப்பாட்டும் போது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க வந்து அந்த ரேட்டை சொல்லுவாங்க.
கொஞ்சம் சின்னசாக்கிறதே வந்து இவங்க 15,000 சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, 1500 வாங்கி.
ஏன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது வேறு மாதிரி இருக்கும், பண்ணை முறையில் வளர்க்குறது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும்.
ஆனால் மழை இருக்கிறதுனால ஊற்றி ஊற்றி எல்லாம் ஊற்றுறதில்ல.
மற்றபடி ஊட்டச்சத்தான உணவுகள் வந்து மேய்ச்சல் முறையில் அதிகமாக கிடைக்கும். அதே பண்ணை முறையில் வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து வியாபாரிங்க சொல்கிறாங்க.
நல்லா தான் இருக்குது இங்கெல்லாம். யாரும் நம்ம ஊர் சைடில் மாதிரியெல்லாம் தண்ணியெல்லாம் யாரும் ஊற்றுறதில்ல.
ஆனால் நம்ம வந்து கரெக்டான ஒரு ரேட்டுக்கு தான் நம்ம வந்து சேல் பண்ணுறோம். இதே அவங்க கொண்டு போய் நாங்கள் வந்து சேல் பண்ணது எல்லாமே வந்து வியாபாரிங்களுக்கு தான் நாங்கள் சேல் பண்ணோம்.
இவங்க அப்படியே சந்தைக்கு சந்தை ஏற்றுறதுனால எதுவும் பண்ணுறதில்ல. அதுதான் ரேட்டு மட்டும் தான் முன்ன பின்ன இருக்குமே தவிர மற்றபடி
இதை வந்து பப்ளிக் வெட்டுறதுக்கோ இல்லை அவங்க யாரும் வந்து வாங்க கிடையாது. எல்லாமே வந்து வியாபாரிங்க வாங்கிட்டு போய் அடுத்த வந்து இந்த மாதிரி கர்நாடகா ரேஞ்சில் இல்லை வந்து நெல்லூர், கூடூர் இந்த சைடில் வந்து கொண்டு போய் அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க. அவங்களுக்கான ரேட்டும் அதில் தேவை. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜு அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதனால் அவங்க வந்து நம்ம சொல்கிற ரேட்டை விட ஒரு ஒரு இது கடாய் மேலே ஒரு 7000த்துலேருந்து 6000 ரூபாய் வரைக்கும் கம்மியாக தான் வந்து வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா அவங்களும் வாங்கிட்டு போய் 10 நாள் 15 நாள் வந்து வைக்கணும்.
கூட இன்னும் ஒரு 8 6 மாதத்துக்கு மேலே வளர்த்தோம்.
அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து சேல் பண்ண முடியும். இப்போ இந்த குட்டியெல்லாம் வந்து 13,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்காங்க நண்பர்களே. இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி மழையிலையும் வந்து ரேட்டு போயிட்டு தான் இருந்தது. ஒரு நண்பர் வந்து சொன்னார், இதெல்லாம் வந்து 3 மாதத்து குட்டி எல்லாம் ஒரே சைஸில் தான் இருக்குது, 13,500 ரூபா உங்களுக்கு தேவையா சொல்லுங்கள், நான் வந்து கம்மி ஜாஸ்தியாக பேசிக்குவோம், ரேட்டு வந்து கரெக்டான ஒரு ரேட்டுக்கு நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொன்னார்.
25,000 எவ்வளோ வரும் ஒரு கிலோ? ஒரு குட்டி ஒரு 10 கிலோ வருமா? மிச்சம் வரும். ஒரு 15 கிலோ கிட்ட வருமா?
ஆனால் நமக்கு வந்து இந்த மாதிரி 3 மாத குட்டினா ஒரு 2 குட்டி வைக்கிறேன், வீட்டில் வந்து சும்மா வளர்த்துப்பாங்க அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் வந்து நம்ம 2 இல்லை 3 வாங்கிட்டு போகலாம். நான் பெருசாக பண்ண தான் வைக்க போகிறேன் அப்படின்ற சமயத்தில் வந்து நல்லா தீவனம் எடுக்கிற மாதிரி ஒரு குட்டிகளை பார்த்து தான் நம்ம வந்து வாங்கணும். அப்போ தான் வந்து பராமரிப்பு கொஞ்சம் நமக்கு வந்து கம்மியாக இருக்கும்.
கொஞ்சம் விலை அதிகமாக தான்
இப்போ இதெல்லாம் வந்து 25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம வளர்த்தோம்னா அடுத்த 6 மாதத்தில் சேல் பண்ணோம்னா ஒரு குட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 20,000 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணால் தான் நமக்கான ரேட் வந்து கரெக்டாக கிடைக்கும்.
எட்டுக்கு வர்ற குட்டி விலை கம்மியாக இருக்குது. இந்த குட்டி வாங்கிட்டு வர்றதுனால கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது.
ஆனால் நம்ம இந்த மாதிரி சைஸில் வாங்கிட்டு போகிறோம் 25,000 ரூபாய் ரேட்டுக்கு வந்து ரொம்ப அதிகம் தான்.
நாங்கள் பைராடிப்பள்ளியில் வாங்கினோங்க போன வாரம். இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, 13,000க்கு வாங்கினோம்.
ஏன்னா ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கியிருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் 20லேருந்து 22,000 ரூபாய் வரைக்கும் விலை போகும் அப்படின்னு வந்து சொன்னார்.
ஒரு ஜோடி மொத்தம் 26,000 சொன்னாங்க. ஆனால் இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு குட்டி.
ஏன்னா மழை காலங்கள்லேயும் வந்து ஆட்டுக்குட்டிகளோட விலை வந்து குறையவே கிடையாது நண்பர்களே. அதனால் என்றைக்கும் வந்து சந்தைக்கு ஒன்ஸு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அன்னைக்கோட சந்தையில் என்ன நிலவரம், எவ்வளோ ஆடுகள் வந்து சந்தையில் வந்திருக்கு, இன்றைக்கி என்ன ரேட்டு சொல்கிறாங்க, அதை பொறுத்து தான் நம்ம வந்து ஆடு வாங்குறதுக்கான செலெக்ஷனுக்கான டைமும் ஒன்று இருக்குது சந்தையில். இப்போ வந்து ஒரு 11 மணிக்கு மேலே ஆகுது அப்படின்ற பட்சத்தில் வந்து நிறைய வியாபாரிகள் வந்து ஒரு குட்டி மேலே வந்து 1000 1500 ரூபாய் கம்மியாக கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் நம்ம வந்து சந்தையில் ஆடுகளை வந்து வாங்கணும். ஏன்னா இவங்களும் வந்து மேய்ச்சல் முறையில் இருக்கிறவங்க கிட்ட அங்கங்கே ஒரு ஒரு 1 2 அந்த மாதிரி குட்டிகளை வந்து செலெக்ஷன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்து இவங்க சேல் பண்ணுறாங்க. இவங்களுக்கும் வந்து நிறைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் இருக்குது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம பொறுமை காக்கணும் சந்தையை பொறுத்த வரைக்கும். இல்லை அந்த அந்த ஆட்டுக்குட்டிகள் வந்து நல்லா இருக்குது, அவன் சொல்கிற விலைக்கும் வாங்கிடலாம் அப்படின்னு வந்து நம்ம என்றைக்கும் வாங்க முடியாது. நீங்கள் வந்து அவர் 25,000 சொல்கிறாருன்னா நம்ம ஒரு 20, 22, 23,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கிடலாம்னு நினச்சிங்களன்னா அது வந்து நஷ்டத்துக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு டைமிங் இருக்குது சந்தையை பொறுத்த வரைக்கும். அந்த டைமிங்கில் வந்து நம்ம பேசி வாங்கினோம்னா கரெக்டாக இருக்கும் நண்பர்களே. அதனால் எப்போதைக்கும் சந்தையில் கொஞ்சம் பொறுமையை காக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். புதுசாக பண்ண வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.